வணக்கம் மாணவர்களே. திருமணம் செய்வது எதற்காக? அதாவது மனிதனாக பிறந்தவன் அத்தனை பேருக்கும் மூன்று விதமான கடன்கள் உண்டு. ஒன்று ரிஷி கடன், தேவர் கடன், புத்திர கடன். இந்த மூன்று விதமான கடனும் எல்லா மனிதனுக்கும் உண்டு. இந்த மூன்று விதமான கடன்களை தீர்ப்பதற்காக மனிதன் பிறந்தாக வேண்டும். அதாவது திருமணம் செய்வது தர்மத்தை செய்வதற்காக, அறம் செய்வதற்காக. இன்றைக்கு ஒரு மாணவன் 25 வயசாகுது, அந்த பையனை போய் தம்பி கல்யாணம் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்டாங்க. சார் நான் பண்ணலாமா? சிரிப்பதற்கு ஒன்றுமில்லை, தர்மம் செய்வதற்காகத்தான் திருமணம் செய்ய வேண்டும். இதை நான் கூறவில்லை, வள்ளுவ பெருமான் கூறுகிறார். அதாவது மூன்று விதமான கடன் என்னன்னா, ஃபஸ்ட்டு முனிவர் கடன். முனிவர் என்றால் யார்? ரிஷிகள். ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு ரிஷிகள் இருக்கிறார்கள். இப்போ கிறிஸ்தவ மதத்தில் இயேசுநாதர், பைபிள் இருக்குது. அதே மாதிரி முஸ்லீம் மதத்தில் குரான் இருக்குது. புத்த மதத்தில், பௌத்த மதத்தில் புத்த கொள்கைகள் இருக்கின்றன. இந்து மதத்திலே தேவாரம், திருவாசகம், திருக்குறள் போன்ற நூல்கள் இருக்கின்றன. இந்த நூல்களை படிப்பதினால் முனிவர் கடன் தீரும். இந்த முனிவர்கள் யார்? மனிதன் வாழ்வதற்காக சொல்லப்பட்ட அறச்செய்திகள். முதல் கடன் அறத்தை செய்ய வேண்டும். மனிதன் மூன்று விதமான அறக்கடன்களை தீர்க்க வேண்டும். அதற்காகத்தான் மனித பிறப்பு. இந்த மனித பிறப்பிலே முனிவர் கடன் தீர்வது அவர்கள் மனிதர்களுக்கு ஓதிய நூல்களின்படி வாழுதல். இது முதல் கடன். அந்த புத்தகத்தை படித்தீங்கனாலே முதல் கடன் தீர்ந்துவிடும். அதுக்காக தானே எழுதி வச்சிருக்கிறாங்க பெரியவர்கள், முன்னோர்கள், ரிஷிகள், ஞானிகள். அந்த புத்தகத்தை படிச்சிங்கனாலே முதல்ல ஒரு கடன் தீர்ந்துடும். ரெண்டாவது கடன், முக்கிய கடன், தேவர் கடன். என்ன தேவர் கடன்னா, இந்த பிரபஞ்சங்கள் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். இதில் ஒன்று குறைஞ்சா கூட மனிதனால் உயிர் வாழ முடியாது. நெருப்பு இல்லாமல் வாழ முடியுமா? நீர் இல்லாமல் வாழ முடியுமா? காற்று இல்லாமல் வாழ முடியுமா? அதே போல் இந்த பஞ்சபூதங்கள் இருக்கின்றன, பிரபஞ்சங்கள், அவைகளினால் நாம் உயிர் வாழ்கிறோம். எனவே அவர்களுக்கு ஒரு கடன் தீர்த்தாக வேண்டும். யாராச்சும் ஒரு 1000 ரூபா ஒருத்தர் உதவி பண்ணால் ஒரு டீ வாங்கி கொடுக்குறது இல்லையா நம்ம? அது மாதிரி அதே போல் இந்த பிரபஞ்சங்களினால் நாம் வாழ்கிறோம். அதுகளுக்கு எப்படி கடன் தீர்ப்பது? வேள்வி கடன், அதாவது யாகங்கள் வளர்ப்பது. யாகங்கள் வளர்த்து நம்ம இந்த அக்னி ஏற்றி அக்னியில் எல்லாம் இந்த நெய், பருப்பு, புடவை எல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி கொடுக்கறதுனால அந்த அக்னி பகவான் வழியாக மற்ற பிரபஞ்சங்களுக்கு நிலம், நீர், தீ, காற்றாகாயம் போன்றவைகளுக்கு தானிய வகைகள் எல்லாத்தையும் கொடுக்கிறது. இந்த கடன் செஞ்சால் பிரபஞ்சங்களுக்கு நாம் வணங்கியதாக அர்த்தம். ரெண்டாவது கடன் தீரும். மூன்றாவது புத்திர கடன். ஒரு மனிதனாக பிறந்தவன் வாழ்வதற்கு மூன்றாவதாக அடிப்படையில் உள்ளவன் தான் அவனுடைய தாய் தகப்பன் தான். அவன் தான் அவன் வாழுறதுக்கான உணவு, உடை, இருப்பிடம். மற்ற அனைத்து உதவிகளும் அவன் திருமணம் ஆகிற வரைக்கும் சரி, அல்லது அவன் இறப்பது வரைக்கும் ஒரு தாய் தந்தை செய்கிறான். அவன் காப்பாற்றுவதினால் உன்னை அவனுக்கு இறந்த பிறகு நீ திதி கடன் செய்ய வேண்டும். இந்த மூன்று கடனையும் எவன் ஒருவன் செய்கிறானோ அதற்காக தான் இந்த மனித பிறப்பு. நாம் செய்த கர்ம வினைகளை அனுபவிக்க, பாவங்களை தீர்க்க, அறவழியில் வாழ மனித பிறப்பு தேவை அவசியம். இதுதான் சைவ சித்தாந்த ஞானிகள் கூறுகிறார். இதையே அழகாக வள்ளுவர் சொல்வார். ஒரு திருமணம் எதற்கு செய்ய வேண்டும் ஒரு மனிதன்? இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாசின் என்ற துணை. முதல் குறள். ஃபஸ்ட்டு 3 பேருக்கு செய்யணும் பார். அடுத்தது துறந்தார்க்கும் துவ்வாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. அடுத்த 3 பேர் சொல்வார். அடுத்தது தென்புலத்தார் தெய்வம் இருந்து ஒக்கல் தான் எனும் ஐம்புலத்தோர் ஓம்பல் தலை. அடுத்த 5 பேர் சொல்வார். 11 விதமான கடமைகளை செய்ய வேண்டும் அப்படிம்பார். 12 கடமைகள் இருக்கின்றன மனிதனுக்கு. 12வது கடன் என்னவென்றால், வாழும்போது அரசாங்கத்துக்கு நிதி உதவி, வரி பணம் கட்டணும், அது கட்டணும். அதை ஏன் சொல்லலை வள்ளுவர்னா, நீ கட்டினாலும் கட்டாட்டினாலும் அரசாங்கம் புடிங்கிடும் உன்னிட்ட. இன்றைக்கும் பல பேர் டேக்ஸ் வரி கட்டாமல் ஏமாத்துறாங்கல்ல, பிடிச்சி உள்ளே போட்டுறானுங்க. எதுக்கு? நீ வாழ்வதற்கு எப்படி கடவுள் பிரபஞ்சங்களை கெடுத்து உதவி செய்கிறாரோ அதே போல் பூமியில் வாழ்வதற்கு இந்த அரசாங்கம் உனக்கு உதவி செய்கிறது. நீ எனவே அவனுக்கும் வரி கட்டி ஆகணும். இந்த 12 கடமைகளையும் ஒரு மனிதன் செய்தாக வேண்டும். இரண்டாவது, திருமணம் என்பது அறவழியில் வாழ்வதற்காக, தர்மத்தை பேணுவதற்காகத்தான் திருமணம். அது சும்மா செக்ஸு காமம் அப்படின்ட்டு சிரிக்கிறதுக்கே வேலை இல்லை. இதுதான் உண்மையான செய்திகள் என்று நம்முடைய ஞானிகள் கூறுகிறார். எனவே நன்றி மாணவர்களே, திருமணம் செய்வது அறத்தை பேணுவதற்காக, நாம் இன்ப அனுபவங்களை மட்டும் பெறுவதற்காக அல்ல என்று தெரிந்து கொண்டு திருமணத்தை செய்யுங்கள். 24 வயசில் கல்யாணம் பண்ணுங்க. அந்த காலத்தில் எல்லாம் 16 வயசில் பண்ணானுங்க, 15 வயசில் பண்ணானுங்க, 5 வயசில் பண்ணாரு, காந்தியே 5 வயசில் பண்ணார். எது சொல்றேன்னா, நாளடைவில் கடவுள் படைத்திருக்கிறான். ஒரு மனிதனுக்கு காம உணர்வு இந்த வயசுக்கு மேலே தான் வரணும். அந்த வயதுக்கு மேல் வரும்பொழுது அவன் திருமணம் செய்ய வேண்டும். இதுதான் சத்தியமான உண்மை. நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம்.